பேர் முத்துமாலை.
முத்து மாலையா?
ஆமாம்.
முத்து மாலை. இது கோ இது எந்த கடை, என்ன கடை இது?
இது பிள்ளைப்பரு கடாய்.
இல்லை பெருங்கடை.
பிள்ளை இது ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
எதுக்காண்டி கொண்டு போய் வாங்கிட்டு போறியா? ஆட்டுக்கு, மாப்பிள்ளை கடாய்க்கு.
மாப்பிள்ளை கடாய்க்கு.
மாப்பிள்ளை கடாய்க்கு தான் கொண்டு போறியா? எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
ஆமாம். ஆடு ஒரு அஞ்சாறு தான் கிடக்கு.
அஞ்சாறு கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சாறு கிடக்கு. மாப்பிள்ளை கடாய் கொண்டு போறியா? இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்குது சந்தையில்?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் சுமார் தான்.
சபதம் தான், பிரியம் இல்லை ரொம்ப இது.
ஆமாம், பிரியம் இல்லை, ரொம்ப இழுப்பு இல்லை. இது மற்ற நேரம்னா கிடாய் வந்து இது பதினேழு ரூபாய்க்கு விற்கும்.
சரி,
இன்னைக்கு பதிமூணு ஐநூறுக்கு எங்களுக்கு கிடைச்சிச்சு.
பதிமூணு கிடச்சி. யோகம் தான் அப்போ, நல்ல யோகம் தான் இன்னைக்கு.
யோகம்தான். ஆமாம் ஆமாம்.
ஆ சரி, இது வந்து இந்த கொடியாடுன்னு சொல்லுவாங்க, அந்த ஆடு கொடியாடு தான்.
கொடியாடு கொடியாடு கொடியாடு.
சரி, ரைட் ரைட். ஆ இது வந்து பார்க்குறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க.
ஆட்டோ ஓட்டுறோம். ஆட்டோ வச்சுருக்கோம். ஆட்டோ வச்சுருக்கோம். ஆமாம் ஆமாம், விற்பனைக்கு.
இது ஆடு விற்பனைக்கா? என்ன வேணும் இது?
இது விலை முப்பதாயிரரூவா ரெண்டு ஆடு. ரெண்டு ரெண்டு ஆடு முப்பது.
ரெண்டு ஆடு சேர்ந்து முப்பதாயிரரூவா.
ஆமாம்
முப்பதாயிரம். யாரையும் ஆடு வச்சுருக்கீங்களா எப்படி?
ஆமாம், ஆடு வச்சுருக்கோம்.
நிறைய எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
பத்து ஆடு வச்சுருக்கோம்.
எவ்வளோ காலமாக ஆடு வளர்க்கிய? எவ்வளோ காலமாக ஆடு வளர்க்கிய?
ஆ சார், அது ரொம்ப வருஷம் வளர்க்குறோம் சார். பத்து வருஷம் இருபது வருஷமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ரெகுலராக வளர்க்குறோம்.
வீட்டில் வீட்டில் போட்டு வளர்க்கிய?
ஆ, வீட்டில் போட்டு வளர்க்குறோம்.
ஆனால் வீட்டில் குட்டி நிறைய கிடக்கா?
கோழி ஆமாம் கிடக்கு. கோழி வளர்க்குறோம், நாட்டுக்கோழி.
கோழி கோழி வளர்க்கலாம்.
ஆமாம்.
இது எல்லாமே சேல்ஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்க. இந்த கிடா எல்லாமே
ஆ, இப்போ உள்ள சேல்ஸுக்கு வீட்டில் வந்து வீட்டில் தான் வளர்த்து வளர்ப்போம். வீட்டிலே வளர்ப்போம், எல்லாம் வளர்ப்போம்.
வளர்ப்பு வளர்ப்பு வளர்ப்பு. ஆ இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது? மார்க்கெட் நிலவரம் இப்போ தான் வந்திருக்கீங்க.
இன்றைக்கி தெரில சார், இப்போ தான் வந்தோம். இப்போ தான் வந்தோம். ஆமாம், மழையாக இருக்கனால லேட்டாக வந்தோம்.
மழையாக இருக்கனால லேட்டாக வந்துருக்கு.
ஆமாம் சார், ஆமாம்.
பன்னெண்டுன்னு வாங்கியிருக்கோம்.
மூணு குட்டி முன்னாங்க பன்னிரெண்டு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
மூணு. ஆமாம்
அப்போ இன்னைக்கு சௌரியம் தான் போவோம். என்ன?
ஆமாம், பரவாயில்லாம இருக்கு.
ஆ சௌரியம் தான்.
பரவாயில்லாம இருக்குது. மழை பெய்யுதுல.
மழை பெய்யறதுனால விழா வீழ்ச்சி அவ்வளோ இது.
ஆமாம் ஆமாம், இவ்வளோ தான். நம்ம இப்போ தான் வாங்கி வளர்க்கோம்.
இப்போ தான் வாங்கி வளர்க்க.
ஆமாம், விவசாயம் தான், விவசாயம் தான்.
விவசாயம் விவசாயம் நிறைய இருக்கா? விவசாயம் இருக்குது.
ஆமாம்
அதனால் உங்களுக்கு இந்த ஆட்டுக்குட்டி வளர்க்கறதுனால லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், வளர்த்து கோயிலுக்கு வச்சுக்கிடுவோம், விற்கனாலும் விற்றுக்கிடுவோம்.
வளர்த்து விற்கிறதுனா விற்றுருவோம்.
ஆமாம்.
ஆ சரி. பேச்சுமுத்து எந்த ஊர்?
தூத்துக்குடி.
ஆ தூத்துக்குடியிலேருந்து வரையா?
தூத்துக்குடி
தூத்துக்குடி எங்கே?
தூத்துக்குடியில் புது பஸ் ஸ்டாண்டு.
விவசாயமா அப்படி?
விவசாயம் இல்லை, நாங்கள் கறி கடை வச்சுருக்கோம்.
ஆ கறிக்கடை வச்சுருக்கீங்களோ? இது இது இந்த ஆடு என்ன ரேட்டு இன்னைக்கு?
இது இந்த ஆடு இது வந்து பதினோரு ரூபா, இது எட்டு ரூபா.
எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க இது வந்து பதினஞ்சுனாங்க.
ஆ இன்னைக்கு விலை சௌரியமா எப்படி?
நாங்கள் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல,
பரவாயில்ல. என்ன அப்போ என்ன இன்னைக்கு மழை பெஞ்சனால கொஞ்சம் சௌரியமாக கிடைக்கும்.
மழை பெஞ்சாலும்.
சரி, இது இது அது எத்தனை கிலோ இருக்குது?
இது என்ன, இது ஒரு பதினோரு கிலோ இருக்கும், இது ஒரு ஒம்பது கிலோ இருக்கும்.
ஒம்பது கிலோ இருக்கும்.
ம்
ஒரு அறுபது பர்சன்ட் கறி தருமா?
ஆ
அறுபது பர்சன்ட் தரும். நாற்பது பர்சன்ட் இப்போ. ஆனால் விட்ட போட்ட விலைக்கு இது மோசம் இல்லை, சரியாக போச்சு.
இன்னும்
ஏன்னா எவ்வளோ எவ்வளோ ஆடு வாங்கி போடுவீங்க மொத்தம்?
நாங்கள் இன்றைக்கி ஒரு அஞ்சு குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
நீங்கள் அஞ்சு குட்டி வாங்கி போய் எத்தனை குட்டி வாங்கலாம்னு வந்தியே?
நாங்கள் ஒரு ஏழு குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
அஞ்சு தான் அமைஞ்சிருக்கு.
அஞ்சு தான் அமைஞ்சது.
ரெண்டு ரெண்டு குட்டி பார்த்து எடுத்த வேண்டியதானே?
ஏதாவது ஆயில் கட்டி பார்த்து பார்ப்போம்.
வண்டியில் வந்துருக்கலோ?
வேண்டியது இல்லை குட்டியான ஆ ரொம்ப.
வண்டி ஆட்டோவா? டெம்போ டெம்போ வாங்கி கொண்டு வந்துருக்கலோ? சரி. காலேஜ் எந்த என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
நான் கெமிக்கல் பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கேன்.
கெமிக்கல் இது ஆடு என்ன சௌரியமா?
ஆமாம். ஆ, சௌரியமாக தான் இருக்குது.
சார் பேர்?
ரஃபீக்.
ரஃபீக்கு.
ஆமாம்.
இது பக்ரீத்துக்கு வாங்கிட்டு போகிறலோ?
இல்லை இல்லை, பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ஆ ஓ, அதுக்கு பாக்கி வைக்க அது நம்ம கிடா கொடுக்கணும்.
பெண் குழந்தை பிறந்தா ஒரு ஆடை அறுக்கணும்.
ஆமாம், அதுக்காண்டி வாங்கிட்டு போறியா?
ஆமாம், உருவம் கொடுக்கணும்.
என்ன ரேட்டு இது?
ஆமாம். இது பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சது.
பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சுது.
ஆமாம்.
இது எவ்வளோ சொன்னாங்க?
அவர் சொன்னார் இருபது ரூபா சொன்னார்.
இருபது ரூபா சொன்னார், பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. ம் யோகம்தான் உங்களுக்கு, யோகம்தான் உங்களுக்கு.
ஆ ஆமாம், யோகம் தான்.
இன்றைக்கி யோகம்தான்.
ஆமாம், யோகம் யோகம்.
மழை இருந்ததுனால உங்களுக்கு யோகமாக கிடச்சிருக்கு.
ஆமாம்
ரைட் ரைட். இப்போ ஆட்டோவில் கொண்டு போகிறோம்ல?
ஆமாம், வண்டி கொண்டு வந்திருக்கோம்.
சரி ரைட். இதான் இப்போ இதான் இதான் ஃபஸ்ட்டு குழந்தையா உங்களுக்கு?
இல்லை, மூணாவது பெண் குழந்தை.
மூணாவது பெண் குழந்தை.
ஆமாம்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ரைட்.
சரி சரி.
திருப்பணி கரிசல் குளம்.
ஆமாம், பேர் எசுக்கு பாண்டி.
பேர் எசக்கி பாண்டி.
ம் ஆமாம், இது ரெண்டு வாங்கியிருக்கு.
இது விவசாயியா நீங்கள்? எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? ரெண்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், வீட்டில் ஒரு நாலு குட்டி கிடக்கு.
எத்தனை குட்டி வீட்டில் கிடக்கு? நாலு குட்டி கிடக்கு. இது வளர்ப்புக்கா எப்படிண்ணே?
அது வளர்ப்புக்கு தான் வாங்கினோம். அது ஒரு கோயிலுக்கு கோயில் கூட வர்றதுனால ஒரு குட்டி வாங்கியிருக்கு.
வள கோயிலுக்கு வளர்த்து வளர்த்து கோயிலுக்கு.
ம் இது வந்து இப்போ அஞ்சு ரூபா உள்ளது.
இது என்ன ரேட்டு?
நா நாலு எழுநூறு.
அது அஞ்சு ரூபா,
அது வந்து ஏழு ரூபா.
ஏழு ரூபா.
ம் அவங்க சொன்னது எட்டு ரூபா ஒம்பது ரூபா சொன்னாங்க.
எவ்வளோ சொன்னாங்க? ஆ, அப்படி இன்னைக்கு ஆடு சௌரியம் தான் போகும் சந்தையில்.
ஆமாம், ஏழு இரநூறுன்னு.
என்ன ஆ மழை சௌரியம்
ஆமாம், கொஞ்சம் மழை இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆமாம், ஒரு கிடாய் பொறுத்து இருக்குது ரேட்டு
சரி, அதான் இப்போ வளர்த்து கோயிலுக்கு செய்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
சரியாக இருக்கும்.
இது ஆடு வளர்க்கு லாபம் இருக்கா?
ஆடு வந்து நம்ம வயக்காடு சோழ நாற்று போடுறதுனால இது பண்ணலாம்.
லாபம் இருக்கும்.
விற்ற ஆளை எல்லாம் பார்க்க முடியாது. ஒரு பத்து ஆடு இருந்தால் தான் எல்லாத்தையும் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். பத்தாயிரம் தான் குடும்பத்தை ஓட்டிக்கலாமா?
பத்து அதை பத்து ஆடுனா வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஆட்டையும் லாத்திக்கலாம். போகிறனால வயக்காட்டு வேலை பார்த்துட்டு நேரம் ஆடு கிடக்கு.
ஆ,
நீங்கள் அவசரத்துக்கு கோயில் கூட கிடாய் விற்றுக்கலாம். அதெல்லாம் வந்து உடனே வந்து பிடிச்சா ரேட்டு கூட வருதுல்ல.
உடனே எப்படி ரேட்டு கொடுத்து வளர்த்து விற்றா நமக்கு லாபம்.
வளர்த்து விட்டா ஆமாம் ஆமாம், வளர்த்து விட்டா நல்லா.
அந்த மாதிரி பார்க்குறீங்க. சரிண்ணே சரிண்ணே சரி.
ம்
வணக்கண்ணே. அண்ணன் பேர்?
கருப்பசாமி.
கருப்பசாமி. எந்த ஊர்லேருந்து வர்றீங்கண்ணே?
எங்களை காத்தாரு.
கயத்தாறு.
ஆமாம்,
ஆமாம். எத்தனை ஆடு கொண்டு வந்திருக்கீங்க இன்றைக்கி?
ஒரு பத்து முப்பது கொண்டு வந்தோம்.
முப்பது ஆடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இன்னும் என்ன ரேட்டுண்ணே இதெல்லாம்?
ரேட்டு ஆறுரூவா ஏழு ரூபா ஆமாம் ஆமாம், மார்க்கெட் இல்லை.
அந்த மாதிரி போகுது. இன்றைக்கி மார்க்கெட்டு வந்து இல்லை, மார்க்கெட் சவதமாக இருக்குது. மழை நேரமாக இருக்கிறதுனால அப்படி இருக்குது.
மா சவதம் இல்லாட்டா நல்லா ரேட் இருக்கும்.
இல்லைன்னா நல்ல ரேட் இருக்கும். உங்கள்கிட்ட எவ்வளோ ஆடு கிடக்கு மொத்தம்?
மொத்தம் பத்து நூறு கிடக்கு.
நூறு கிடக்கு.
ஆமாம்,
வயக்காட்டில் மேய்ச்சல் மேய்ச்சலாக வீட்டில் போட்டு வளர்க்கலாம்.
வீட்டில் போட்டு தான் வளர்க்கும்.
வீட்டில் போட்டு உள்ளே வந்து உலர் தீவனம் போட்டு வளர்க்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி தான் வளர்க்கிய. ஆ, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு எழுபத்தஞ்சி இருபது ஐம்பத்தாறு.
எண்பத்தெட்டு எழுபத்தஞ்சி இருபது ஐம்பத்தாறு. ஆ, வாங்கிடலாம்.
இப்போ ஃபோன் பண்ணி கேட்டால் ஆடு கொடுப்பியா?
ஆமாம்.
ரைட். நம்ம நம்ம எந்த ஊர்?
கணேசன். புதியம்புத்தூர்.
புதிய புத்தூர்.
ம் ஆமாம்.
நம்ம புதிய புத்தூர்ல வரீங்க. எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
ஆடு ஓடிக்கிட்டேன்.
எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
இல்லை, வியாபாரம்.
வியாபாரி தான். என்ன என்ன எத்தனை ஆடு மொத்தம் இன்னைக்கு கொண்டு வந்திய?
இன்னைக்கு முப்பது ஒன்று தான்.
எது எத்தனை எத்தனை வச்சிருக்கு?
விற்க ஒன்றும் வைக்கல.
இது என்ன ரேட்டு இது?
இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஏழு.
ஆமாம்,
என்ன ரேட்னா கொடுப்பிய?
அந்த ரேட்டு தான் கொடுக்கணும். அந்த ரேட்டு தான் கொடுக்கணும். ம் இடம் என்ன தெரியலையே, அவட்ட
இடம் என்ன இருக்கியா? இருபத்தஞ்சு கிலோ இருக்குமா?
ம் ஏன் ஃபோன் நம்பர் அவட்ட இருக்குது, என்கிட்ட இல்லையா?
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அவ நம்பர்.
எண்பத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு பதினாலு இருபது பதினாலு இருபத்தி ஏழு.
ம்
ஃபோனில் கேட்டால் சொல்லி கொடுத்துடலாமா? இது பூரா கடா குட்டி தானா?
ஓகேடா ஓகே.
எந்த ஊருண்ணே?
களக்காடு.
களக்காடு. பக்கத்து களக்காடா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் உங்கள் பேர்?
வள்ளிவேல்.
வள்ளிவேல்.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர்?
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது டபுள் ஜீரோ பத்து முப்பத்தி நாலு.
அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது டபுள் ஜீரோ பத்து முப்பத்தி நாலு. எத்தனை ஆடு கொண்டு வந்து இன்னைக்கு?
இன்றைக்கி ஒரு இருபத்தஞ்சி எண்ணம் கொண்டாந்து
இருபத்தஞ்சு. ஒன்று பூரா கிடா குட்டி தானா?
கிடா குட்டி பொட்டை குட்டி கிடக்கு.
போட்ட குட்டி கிடக்கு.
ம்.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு நம்மகிட்ட வியாபாரம் தான்.
வியாபாரம் தான், வாங்கி கொண்டு விற்கிறது தான்.
ஆமாம் ஆமாம்
டெய்லி வாங்கி கொண்டு அப்படியே கொண்டு குட்டியை கொண்டு விற்றுட்டு போயிடுது.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த என்ன ரேட்டு சொல்லுது? இது
இது ஜோடி ஏழு ரூபா கேட்கேன்.
ஜோடி ஏழு ரூபா கேட்கலாம்.
ம்.
எத்தனை குட்டி விற்றுருக்கு இது வரைக்கும்?
இது குட்டி விற்கலை இன்னும், ஒன்றும் விற்கலை, ஒன்றுமே விற்கலை இன்னும்.
ஆ, ஒன்றுமே விற்கலை.
அது மாதிரி கிடக்கு.
எவ்வளோ கேட்காங்க?
அஞ்சரை அஞ்சே முக்கால் கேட்காங்க.
ஜோடி அஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்களாம். இது இது நாட்டுக்கு கிடா குட்டி. அப்புறம் கருங்கடாயா?
ஆ ஆமாம், கிடா கிடா குட்டி.
கருங்கடாயா எதுனா?
ஆமாம்.
கருங்கடா எத்தனை கிடக்கு?
ஏழு நாலு மாதிரி கிடக்கு.
நாலு மாதிரி கிடக்கு. மற்ற எல்லாமே கிடா குட்டி தான், பொட்டை குட்டி ஒன்றும் இல்லை.
எல்லாம் கிடக்கு. செம்பரியில் தான் போட்ட கிடக்கு.
செம்மறியில் பொட்டை குட்டி எத்தனை கிடக்கு?
அதில் ஒரு ஏழு குட்டி கிடக்கு.
ஏழு குட்டி கிடக்கு. அது உங்கள் ஆடு தானா?
ஆமாம், அது நம்ம.
அது அது உங்கள் ஆடு தானா?
ஆமாம் ஆமாம்.
அது என்ன ரேட்டு இது?
அது ஜோடி எட்டு ரூபா கேட்டேன்.
ம்,
ஜோடி எட்டு ரூபா தான் கேட்டேன். ஆறு ரூபாய்க்கு மேலே கேள்வி கிடையாது.
ஆறு ரூபாய்க்கு மேலே கேள்வி இல்லை. ஜோடி ஆறு ரூபாய்க்கு கேட்கணும்.
ஆறு. ஆமாம், சந்தோஷமாக இருக்கும்.
இதில் வண்டியில் கொண்டு வந்துருக்கீங்களா? எல்லாம் கொண்டு வந்துருக்கீங்க?
வண்டியில் தான்.
மேலே முன்னீர் பழமா? முன்னீர் பழம், முன்னீர் பழம், மேலே மேலே முன்னீர் பழம். சரி அண்ணே, உங்கள் பேர் என்ன?
என் பேர் மந்திரி.
மந்திரியா? எவ் எவ் எவ்வளோ ஆடு வச்சுருக்கீங்க?
முன்னாடி ஒரு ஒம்பது என்ன இருக்குது.
ஒம்பது என்ன இருக்குது. விவசாயியா அப்படிண்ணே?
ஆடு வியாபாரம் பார்க்கலாம்,
ஆடு வியாபாரம் பார்க்குறல, வாங்கி விற்கிறலோ?
வாங்கி வைப்போம்.
என்ன ரேட்டு சொல்கிறேண்ணே?
இது ரெண்டையும் இருபத்தி ஏழு ரூபா சொன்னோம்.
ரெண்டு இருபத்தேழு ரூபா சொல்லிட்டிய. என்ன ரேட்டா குடிப்பியா?
ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுனா கொடுப்போம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கொடுத்துருவிய. எத்தனை ஆடு கொண்டு வந்துருக்கீங்க?
ஆ பதினெட்டு ரூபாய் பதினெ பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
எத்தனை விற்றுருக்கு? ஆ,
பதினெட்டு ரூபாய்க்கு கேட்காங்க.
ரெண்டு சேர்த்து.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை ஆடு கொண்டு வந்து எத்தனை ஆடு கொடுத்துருக்கீங்க?
ஒன்றும் விற்கல, ஒம்பது என்ன வந்து அப்படியே நிற்கி,
அப்படியே நிற்கி. வியாபாரம் சுமாராக தான் இருக்கு நிற்க. அப்படி சரி சரி சரி.
வியாபாரமே இல்லை.
ஆனந்த்.
ஆனந்த், என்ன பண்ணுறீங்கண்ணே?
நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இதில்
இப்போ நான் ஒரு சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
என்ன கம்பெனி தொழில்?
ஆமாம் ஆமாம். இப்போ வீட்டில் லீவுக்கு அப்பாவுக்கு பிடிச்சி கொடுத்தான்னு சொல்லிட்டு வந்தேன். வீட்டில் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எத்தனை ஆடு பிடிச்சிருக்கீங்க இன்னைக்கு?
நாங்கள் ஒரு மூணு நாலு ஆடு பிடிச்சோம்.
என்ன ரேட்டுண்ணே அது?
இது ஒரு ஒம் எட்டு ஐநூறு ஒம்பது ரூபா கொடுத்தோம்.
ஒரு குட்டிக்கானே?
ஆ இல்லை இல்லை, மொத்தமாக நாலு குட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தமாக நாலு குட்டி சேர்த்து எட்டு ஐநூறு. பரவாயில்ல. என்ன ரேட்டு சொன்னாங்க?
பதினொன்று பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க.
ஒன்று எட்டு ஐநூறு.
எட்டு ஒம்பது ரூபா கேட்டாங்க.
வள வளர்ப்புக்கு தான்.
அது அது இரநூ எட்டு ஐநூறு ப்ளஸ் அந்த இதுக்கு இரநூறுவா அது கொடுத்தாங்க.
ஆ, வளர்ப்புக்கு தானே போயிடலாம்.
ஆமாம், வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்பு தான். வாங்கி வீட்டில் வீட்டில் சும்மா போட்டு ஆசைக்கு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வீட்டில் சும்மா ஆசைக்கு போட தான். ஆ ஆசைக்கு போடுறது. சரிண்ணே.
வீட்டில் எத்தனை ஆடு கிடக்கு வர?
வீட்டில் இப்போ தான் போடுவேன்.
இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிக்கிய.
ஆமாம்.
சரி.